இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனரான சங்கரின் உதவி இயக்குனராக பணியாற்றியவர் அட்லீ. இவர் தமிழ் சினிமாவில் ராஜா ராணி என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து விஜயை வைத்து தெறி, மெர்சல், பிகில் என்று 3 மெகா ஹிட் படங்களை கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் வைத்து ஜவான் என்ற திரைப்படத்தை இயக்கி மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து பாலிவுட்டில் அவருக்கு பல நடிகர்கள் கதைகளை கேட்டு வந்தனர். அடுத்து எந்த நடிகருடன் கூட்டணி வைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தயாரிப்பாளராக மாறினார் அட்லீ. விஜய் நடிப்பில் ஹிட் அடித்த தெறி திரைப்படத்தின் ரீமேக்கை பாலிவுட்டில் தயாரித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறவில்லை. 150 கோடி பட்ஜெட்டில் உருவான அந்த திரைப்படம் 50 கோடி மட்டுமே வசூலித்தது. இதனால் அட்லிக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது முழு கவனத்தையும் படம் இயக்குவதில் செலுத்தி வருகிறார் இயக்குனர் அட்லீ. தற்பொழுது ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை அடுத்த படத்தை இயக்கி சரி செய்யவும் தீவிரமாக இறங்கியுள்ளார். இவருடைய இயக்கத்தில் அடுத்ததாக SalmanKhan நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு பெரும் அளவில் பட்ஜெட் ஆகும் என்பதால் இன்னொரு முக்கிய நடிகரின் நடிக்க வைக்கவும் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அட்லிக்கு அடுத்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth வைத்து இயக்க மிகுந்த ஆர்வமாக இருக்கிறார். இதனால் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிக்க வேண்டும் எனவும் கேட்டு வருகிறாராம். இயக்குனர் அட்லீ சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் தீவிர ரசிகர். தற்பொழுது Rajinikanth ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அட்லிக்கு மிகப்பெரிய சந்தோஷம் உருவாகிவிடும். சமீபத்திய பேட்டியில் கூட நான் Rajinikanth இன் வெறியன் என கூறலாம், அவரை பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன், அவருடன் கண்டிப்பாக படம் பணியாற்றுவேன் எனவும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே Rajinikanth வைத்து இயக்க சில முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. ஆனால் கால்ஷீட் பிரச்சனைக்காக அந்த படத்தை அட்லியால் இயக்க முடியவில்லை. இந்த முறை SalmanKhan மற்றும் Rajinikanth கைகோர்த்து பிரம்மாண்ட படத்தை அட்லீ இயக்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.